துரோகம். துரோகம் என்பது கூடவே இருந்து குழி பறிப்பது. நம் முகத்துக்கு நேரே நல்லவர் போல் காட்டிக்கொண்டு நமக்கு பின்னால் வேறு மாதிரி நடப்பது, முதுகில் குத்துவது போன்றதாகும். எந்த ஒரு மிருகத்துக்கும் இல்லாத குணம் மனிதர்களுக்குள் இருப்பது மிகவும் வேதனையானது. ஒருவர் மேல் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்து விடுவதும், ஆனால் அவர் அதை காப்பாற்றாதது நமக்கு துரோகம் இழைத்தால் ஏற்படும் வலி மிகவும் கொடுமையானது. உறவுகளாலும் நண்பர்களாலும் துரோகம் இழைக்கப்படும் போது அதன் வலி மிகவும் அதிகமாக இருக்கும். சுயநலம் மிகும்போது துரோகம் செய்ய தோன்றுகிறது. துரோகம் செய்யும் உறவுகளை எப்படி சமாளிப்பது என்று யோசிப்பதை விட அவர்களை விட்டு விலகுவதே நல்லது. நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் முன்பு நன்கு வாழ்ந்து காட்டுவது சிறந்தது. இதற்கு கடுமையான உழைப்பும் தளராத மனமும் தன்னம்பிக்கையும் மிகவும் அவசியம். துரோகம் செய்பவர்களை மன்னிக்கலாம், ஆனால் மறக்கக்கூடாது. அப்போதுதான் திரும்பவும் நாம் அவர்கள் வலையில் சிக்காமல் இருப்போம். நம்பிக்கை வைத்திருப்பவர்களை ஏமாற்றுவது புத்திசாலித்தனம் அல்ல, அதுதான் துரோகத்தின் உச்சம். துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். காயப்படுத்தியவர்களை அப்படியே விட்டுவிடாதே. பழி தீர்க்க அவர்கள் கண்முன்னே அதிக அளவில் அன்பை உன்னை தேடி வருபவர்களுக்கு அள்ளிக்கொடு.